ஹாய், ஹலோ, வணக்கம். This is Bhagya's podcast. Expectations. ஜென்ரலாக எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் நம்ம லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கோம் இல்லையா? எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. அப்போது இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸோட நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால நம்ம நிறையா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? இப்போது இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்துக்கும் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய டிசையர் தான். பெரும்பாலும் நம்மளுடைய நீடுக்கும் நம்மளுடைய டிசையருக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். டிசையர் அப்படிங்கிறது நம்மளுடைய கம்ஃபர்ட், நம்மளுடைய லக்ஸரி. பட் நீடு அப்படின்றது நம்மளுடைய சர்வைவல்காக நம்ம பூர்த்தி பண்ணிக்கிற விஷயம்தான் வந்து நீடு இல்லையா? இப்போது நம்ம பசிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய பேசிக் நீடு. ஆனால் என்னுடைய கம்ஃபர்ட் ஃபுட்டு வந்து பிரியாணி தான் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? அதுதான் நம்மளுடைய டிசையர். அப்போது டிசையரை வந்து நம்ம குறைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போது டிசையர் வந்து ரொம்ப தப்பா, எதுக்குமே நம்ம டிசையரே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக அந்த டிசையர் அப்படிங்கிறது எந்த வகையிலையும் நம்மளுடைய டே டு டே ரொட்டீன் லைஃப்பை பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கோம், அது நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி நமக்கு காமனான டிசையர்ஸ் வந்து இருக்கலாம், தப்பே கிடையாது. வேற ஒரு டாப்பிக்கோட சந்திக்கிறேன். Until then, bye from Bhagya. Tata.